அனைவருக்கும் வணக்கம். மனிதனாய் பிறந்த நாம் அனைவரும் எப்போதும் செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடன் வாழ இந்த நாள் நமக்கு எப்போதும் இனிமையாக இருக்கட்டும். வாங்க பதிவு என்ன அப்படின்றது பார்ப்போம். அட்சய திருதி. அட்சய திருதி என்றாலே பெண்கள் 1 கிராம் நகையாவது வாங்கிடணும் அப்படின்ற எண்ணம் எல்லா பெண்களும் இருக்கும். அப்படி பண்ற இந்த அற்புதமான நன்னாளில் மிகவும் கம்மி விலையில் இருக்கக்கூடிய இந்த சில பொருட்களை வாங்கினால் கூட இந்த வருடம் முழுவதும் வீட்டில் தங்கமும் வெள்ளியும் மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த சில பொருட்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். அட்சய திருதி அப்படின்ற பேர் கேள்விப்பட்டாவே பெண்கள் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, நகை கடையில தான் முதல்ல போய் நிப்பாங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, அந்த அட்சய திருதி நாள்ல மட்டும் 1 கிராம் தங்கம் 1 கிராம் வெள்ளியாவது வாங்கிடணும் அப்படின்ற பெண்கள் மனதுல ஒரு தீர்மானம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி என்னங்க இந்த ஒரு நாளுக்கு இவ்வளவு விசேஷம் இருக்கு? பெண்கள் எந்த நாளும் தவிர்த்து இந்த ஒரு நாள்ல மட்டும் ஏன் தங்கம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க உங்களுக்கு யாராவது தெரியுமா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அட்சய திருதிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திதிய அட்சய திருதி அப்படின்றது சொல்லப்படுகிறது. இந்த அட்சய திருதி அப்படின்றா அக்ஷயா அப்படின்ற பொருள் எப்போதும் குறைவில்லாதது அப்படின்றது ஒரு அர்த்தம். அதாவது நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் நம் மேன்மேலும் படிப்படியாக முன்னேற்றத்தை பெற முடியும். இப்போ நான் கடுமையா உழைக்கிறேன், ஆனா என்னால முன்னேற்றத்துக்கே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அட்சய திருதி நாள்ல எந்த ஒரு செயலும் நீங்க தொடங்குனா உங்களுக்கு மேன்மேலும் வெற்றி தான். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த நாள் தான் இந்த அட்சய திருதி. எந்த ஒரு செயலையும் நம்ம முன்னேற்றத்தோட செய்தாதான் நம்மளுக்கு மேன்மேலும் முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் பணம் பெருகி கொண்டே வரும். அதனால நம் மேன்மேலும் வளர்ந்து கொண்டு போக இந்த சில விஷயங்களை இந்த ஒரு நாள்ல செய்யணும். அதனாலதான் நம் முன்னோர்கள் இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசை முடிந்து வருகின்ற வளர்ப்பிறையில இந்த திதிய அட்சய திருதி அப்படின்றது நம்ம அழைக்கிறோம். இப்போ இந்த நேரத்துல தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்ற கேள்வி கிடையாது. தங்கம் வெள்ளி மட்டும் இல்லைங்க, புது வாகனம் வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், புது தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க எந்த ஒரு செயலை நீங்க தொடங்கி அது மேல் மேலும் உங்களுக்கு வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த செயலை செய்வது உகந்தது.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ எங்களுக்கு நிதி நிலையில ரொம்ப கஷ்டம், எங்களால ஒரு பொட்டு நகை கூட வாங்க முடியாது. இப்போ விற்கிற விலைவாசிக்கு நகை கடையில கூட எங்களால கால் எடுத்து வைக்க முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில நாங்க எப்படிமா நகை வாங்குறது, எப்படிமா இந்த நாளை நாங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இருந்த நாளாக மாற்றுவது அப்படின்ற கேள்வி மனசுக்குள்ள இருக்கும். இப்படியாப்பட்ட இந்த சூழ்நிலையில நம்ம மிகவும் கம்மி விலையில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வாங்கி வைத்தா கூட மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அந்த பொருட்கள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அந்த பொருள் என்னன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்பானை தாங்க. மண்பானையா? மண்பானை வாங்கி வைத்தா நம்ம வீட்டுல லட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? என்னம்மா சொல்றீங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா, மண்பானைன்றது மகாலட்சுமி தாயை மகிழ்விக்கக்கூடிய ஒரு பொருள். மிகவும் இது கம்மி விலை. இந்த ஒரு பொருளை அட்சய திருதி நாள்ல நம்ம வீட்டுல வாங்கி வைத்தா கூட மகாலட்சுமியுடைய மனம் மகிழும். மகாலட்சுமி தாய் நம் வீட்டுல தேடி வந்து குடியேறுவாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கேலண்டர்ல மகாலட்சுமி உருவப்படம் வந்து மண்பானை வைத்த மாதிரி ஒரு உருவப்படம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்னுடைய அர்த்தம் பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாய் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு பொருள் மண்பானை. அதை வைத்து நாம் வழிபட்டால் அம்மாவுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தானியம். தானியம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? தானியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு அப்படிதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதோடு நம்ம வெண்கடுகை கூட சேர்த்து வாங்கி வைக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துட்டே இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி, பொறாமை, எதிர்மறை சக்தி தாங்க. இதனால நம்ம எந்த ஒரு முன்னேற்றமுமே பண்ண முடியாது. மேன்மேலும் நம்மளுக்கு தடை ஏற்படும். இந்த தடையை தகர்த்தெடுக்க தான் அட்சய திருதி நாள்ல வெண்கடுகை வாங்கி நம் வீட்டுல வைத்தா கூட நம்மளுக்கு அந்த கண் திருஷ்டி எதிர்மறை சக்திகளா விலகிடும். அது மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்துல நீங்க அரிசி, பருப்பு, பால், நெய் போன்ற பொருட்கள் கூட நீங்க வாங்கி வீட்டுல வைக்கலாம். இதெல்லாம் எவ்வளவு விலைங்க இருக்க போகுது, இதெல்லாம் கூட உங்களால வாங்க முடியும்ல, கட்டாயம் வாங்க முடியும். அதனால இந்த பொருட்கள் கூட நீங்க வாங்கி வைக்குது லட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம். பெருமாளுடைய ஸ்ரீ சக்கரத்தை நம்ம எந்திரமா வாங்கின்னு வந்து பூஜை அறையில வைத்து பூஜை செய்தா கூட அம்மாவுடைய ஆசி கிடைக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு தேவர் எங்க இருக்காரோ அங்கேயே மகாலட்சுமி தாயும் குடியிருப்பாங்க. அதனால அவருடைய அந்த ஸ்ரீ சக்கரத்தை எந்திரத்தை வாங்கி நம்ம வழிபாடு செய்வதும் மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். நான்காவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சோழி.
சோழி வந்து இந்த நேரத்துல வாங்கி நீங்க ஒரு மூட்டையா கட்டி வழிபாடு செய்தா கூட மகாலட்சுமி உங்களுக்கு ஒரு ஈர்ப்பை தரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சோழி. இதை வாங்கி நீங்க வீட்டுல வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அம்மா ஓடி வந்து. ஐந்தாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கு. சங்குன்றது வெங்கடாஜலபதியுடைய ஒரு பொருள். இந்த பொருள் நம்ம இந்த அட்சய திருதி நாள்ல வீட்டுல வாங்கி வைத்தோம்னா பெருமாளுடைய ஆசி நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். பெருமாள் எங்க இருக்காரோ அங்கதான் தேவியும் கூட இருப்பாங்க. அதனால இருவருடைய ஆசியும் நம்மளுக்கு கிடைத்து நம்ம வருடம் முழுவதும் எப்போதும் சந்தோஷமா மகாலட்சுமியுடைய ஆசியுடன் நம் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே போகும் நம் இல்லம். அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பு எப்போதும் நம் வீட்டுல நிறைஞ்சிருக்கும். துன்பம் என்ற சொல்லே வராத அளவுக்கு அம்மா நம்மளுக்கு அனைத்து செல்வங்களையும் அள்ளி தருவாங்க. அட்சய திருதி நாளன்று தங்கம் வெள்ளி வாங்குறவங்களும் சரி, தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில இந்த தங்கம் வெள்ளியும் சரி இந்த பொருளையும் சரி வாங்கணும். அந்த நேரம் என்ன, எந்த ஒரு செயலையும் கால நேரம் பார்த்து செய்யணும் அப்படின்றது நம் முன்னோர்களுடைய கூற்று. அதனால இந்த அட்சய திருதி நாள்ல எந்த நேரத்துல தங்கம் வெள்ளி வாங்கறதுக்கு உகந்த நேரம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதே போல தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க இந்த சில பொருட்களும் இந்த நேரத்தில் வாங்கிக்கலாம். அது எந்த நேரம்ன்றது பார்க்கலாம். இப்ப அட்சய திருதி எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10.5.2024 வெள்ளிக்கிழமை காலை 4:17 தொடங்கி 11.5.2024 சனிக்கிழமை காலை 11:57 முடிவடைகிறது. இப்போ திதி எப்ப தொடங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி அதிகாலை 5:33 தொடங்கி 11ஆம் தேதி காலை 12:18 வரை நீங்க எப்போ வேணா தங்கம் வெள்ளி வாங்கிக்கலாம். 10ஆம் தேதியும் வாங்கிக்கலாம், 11ஆம் தேதியும் வாங்கிக்கலாம். உங்க நேரத்துக்கு தகுந்தால் போல நீங்க வாங்கிக்கலாம். 2 நாள் இருக்கு. இந்த 2 நாளத்துல எந்த நாளும் நீங்க தேர்ந்தெடுத்து வாங்கிக்கோங்க. 2 நாளும் நல்ல நாள் தான். வெள்ளிக்கிழமை வாங்கினாலும் சரி, சனிக்கிழமை வாங்கினாலும் சரி, நான் சொல்ற அந்த குறிப்பிட்ட நேரத்துல வாங்கி பாருங்க. மேன்மேலும் உங்க குடும்பத்துல தங்கமும் வெள்ளியும் வந்து சேரும். வாங்க முடியாதவங்க இந்த 5 பொருட்களையே ஏதாவது ஒரு பொருளாவது நீங்க வாங்கி வீட்டுல வைத்தால் கூட மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எப்போதும் நிம்மதியா சந்தோஷத்தோடும் மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்க இந்த நேரத்துல இந்த டைம்ல வாங்கி மகாலட்சுமியுடைய முழு அருளையும் பெற்று இந்த வருடம் முழுவதும் உங்க வீட்டில் தங்கமும் வெள்ளியும் மேன்மேலும் சேர இறைவனை முழு மனதோடு நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.